ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன வாசனையில் வீடே மணக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி குழம்பு தான் செஞ்சீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசனை இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி மட்டும் தக்காளி குழம்பு செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம தக்காளி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் ஜீரகம் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலை சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு பொட்டுக்கடலைக்கு பதிலாக ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்தாலும் கரெக்டாக இருக்கும். நீ பொட்டுக்கடலை சேர்க்கறதுனால குழம்பு கெட்டியாக இருக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒரு 2 செகண்ட் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிளகு பொட்டுக்கடலைன்னு சேர்த்து அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். 4 பழுத்த தக்காளியை பெரிய சைஸ் தக்காளியை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியை மிக்சருக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவும் மிக்சரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமலே தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டாக அரையவும் கூடாது, அந்த அளவுக்கு முழுசாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா, பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாக தரி தரிப்பாக இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி தக்காளி பேஸ்ட்டாக மாற்றி வச்சுக்கோங்க. தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இதுவே உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை கடலை எண்ணெயோ சேர்த்து செஞ்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அதுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசாலாவை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம், அதனால தான் சொல்கிறேன் அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்கன்னு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பெருஞ்சீரகம் பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ தட்டின பூண்டை வெங்காயத்தோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கும் போது வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்து வெங்காயம் நம்ம சேர்த்த பூண்டும் நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தக்காளி நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்து தக்காளி பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளியோட பச்சை வாசனைலாம் போய் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி கொடுத்து மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நான் மிக்சியில் தக்காளி பேஸ்ட் அரைச்சேன் பார்த்தீங்களா? அந்த மிக்சிலேயே மிக்சி நிறைய தண்ணி சேர்த்துட்டு மிக்சியை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற மசாலாவோட சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம இது வரைக்கும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்குறோம். திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கிரேவி இருக்குன்னா மட்டும் தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டோம். இங்கே பாருங்க, பொட்டுக்கடலை சேர்த்ததுனால குழம்பு மட்டும் கெட்டியாக இல்லை, வாசனையும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இன்னொரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த தக்காளி குழம்பு மட்டும் வீட்டில் செஞ்சீங்கன்னா யாருமே தக்காளி குழம்பு தான் செஞ்சேன்னு நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பே தோத்துடும், அந்த அளவுக்கு வாசனை இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்னா இந்த தக்காளி குழம்பு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்பவும் நீங்கள் எப்போ எப்போ தக்காளி குழம்பு பண்ணாலும் இந்த ஒன்று தான் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.